இந்த கதையில் இடம்பெற்றுள்ள அனைத்தும் கற்பனையே. இந்த காணொளி ஏ ஐ உதவியுடன் உருவாக்கப்பட்டது. எனவே உச்சரிப்பு பிழைகள் இருக்கலாம். மேலும் காட்சிகள் பொருந்தி இருக்காது. இந்த கதைகள் சிறுவர்களுக்கு ஏற்றதல்ல. பாலன் கொல்லப்பட்ட பின் அடுத்த ஒரு வாரத்தில் தமிழ்நாடு முழுவதும் சிவப்பு வேதாளம் என்னும் பிரசாந்த் பேச்சு பொருளாக மாற்றப்பட்டான். பிரசாந்தின் வீடு இராணுவத்தால் சுற்றி வளைக்கப்பட்டது. ஆனால் பிரசாந்த் அவன் வீட்டில் இல்லை. அவனுடைய மகிழ்ந்து ஏற்காட்டில் அவன் மறைவாக நிறுத்திய இடத்திலேயே காவல்துறையால் கைப்பற்றப்பட்டது. பிரசாந்த் தன்னுடைய அனைத்தையும் அப்படியே விட்டுவிட்டு சமூகத்திலிருந்து தன்னை மறைத்துக் கொண்டான். காவல்துறையினரும் இராணுவத்தினரும் உளவுப்படையைச் சேர்ந்தவர்களும் பிரசாந்துடன் சம்பந்தப்பட்ட அனைவரிடமும் குறுக்கு விசாரணைகள் செய்தனர். அவர்களின் விசாரணையில் அவர்களுக்குத் தெரியவந்தது பிரசாந்த் குணத்தால் மிகச் சுயநலமான ஒட்டுண்ணி போல் வாழ்ந்தவன் என்பதுதான். இவனால் ஏமாற்றப்பட்ட பெண்கள் கொடுத்த கண்ணீர் நிறைந்த நேர்காணல்கள் தொலைக்காட்சி நேரலைகளில் ஒளிபரப்பு செய்யப்பட்டன. சிவப்பு வேதாளம் என்னும் பிரசாந்த் மோசமான ஒரு நபர் என்ற பிரச்சாரம் எல்லா வகை ஊடகங்களிலும் செய்தியாக்கப்பட்டன. ஆனால் சிவப்பு வேதாளத்தால் நேரடியாக நன்மை அடைந்தவர்கள் பிரசாந்த் மாதிரியான ஒரு நபர் சிவப்பு வேதாளமாக இருக்க முடியாது. எதையோ மறைப்பதற்காக பிரசாந்த் என்பவனை சிவப்பு வேதாளம் என்று கதை கட்டுகிறார்கள் என்று மாற்றுப் பார்வையையும் வைக்கத் தொடங்கினர். இந்த நிலையை தனக்குச் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முயன்றான் சிநேகன். இந்த சிவப்பு வேதாளனை தன்னால் பிடிக்க முடிந்தால் தமிழ்நாட்டின் இரட்சகனாக தன்னால் மாற முடியும் என்று அவன் நினைத்தான். கேல்பேட்ஸிடம் சிறிய அளவிலாவது அதிமனிதனாக மாற்றும் தீநுண்மியை குறுகிய காலத்தில் உருவாக்கிக் கொடுக்கும்படி ஆய்வை வேகப்படுத்தச் சொன்னான். சென்னையின் ஒதுக்குப்புறமான சதுப்பு நிலப்பகுதியில் ஒரு நிலத்தடி ஆய்வுக்கூடத்தை அமைத்து கேல்பேட்ஸுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்திருந்தான் சிநேகன். சிநேகனை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் அதிகார மட்டத்தில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை ஏற்படுத்திக் கொள்ள முயல்பவன். இவனுடைய தந்தையாளும் கட்சியுடன் கூட்டணி ஏற்படுத்திக் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஆனால் வெறும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பதில் எந்த பயனும் இல்லை என்று சிநேகன் நினைக்கிறான். அவனுக்கு இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற ஆசை வெகு காலமாக இருக்கிறது. உயிர்கள் உருவாகிய காலத்திலிருந்தே இந்த உலகத்தில் ஒரு விதி மட்டுமே இந்த உயிர்களை ஆள்கிறது. அந்த விதி எந்த சூழ்நிலையிலும் வலுவான உயிர்கள் மட்டுமே பிழைத்து நிற்கிறது என்பதுதான். மனிதன் சமூகமாக மாறி இயங்கத் தொடங்கிய போதும் வலிய மனிதன் ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஆண்டான். அது கொஞ்சம் மேம்பட்டு அரசாட்சியாக மாறியது. வலிய அரசன் அனைத்தையும் கட்டியாண்டான். இதற்கு மத்தியிலேயே அறக்கோட்பாடுகள் மனிதர்கள் மத்தியில் உருவாகத் தொடங்கியது. அந்த அறக்கோட்பாடுகளை சமூகத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வலியவர்கள் எளியவர்கள் மீது பயன்படுத்தினர். அறக்கோட்பாடுகள் தனிமனிதனை பண்பட்ட மனிதனாக மாற்றினாலும் அது அதிகாரத்தை பண்பட்டதாக மாற்றவில்லை. ஏனெனில் அதிகாரம் என்பது எப்போதும் தன்னை நீர்த்துப் போக அனுமதிக்க முடியாத நிலையாகும். அதிகாரம் என்பது அறம் என்பதற்கு பெரும்பாலும் எதிரானதே. அதிகாரம் எப்போதும் வெல்லும் தன்மை கொண்டது. அதிகாரம் எல்லாவற்றையும் ஆளும் வல்லமையாகும். அதிகாரம் அறக்கோட்பாடுகளை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஆனால் அந்த அதிகாரம் எப்போதும் அது போதிக்கும் அறக்கோட்பாட்டில் பொருந்தி நிற்காது. அதிகாரம் எப்போதும் தன்னை மிக நல்ல அமைப்பாக காட்டிக்கொள்ளும். அதன் சாயம் வெளுக்கும்போது அது எல்லாவற்றையும் மடைமாற்றம் செய்யும். தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள மடைமாற்றம் செய்யும் அதிகாரம் அதற்காக எந்த எல்லைக்கும் பயணிக்கும். நீங்கள் அதிகாரத்தை வெல்ல வேண்டும் என்றால் நீங்களும் ஒரு அதிகாரமாக மாற வேண்டும். இதை தெளிவாக உணர்ந்தவன் இந்த சிநேகன். இவன் தன் ஆசானாக நீட்சேவையே பார்க்கிறான். நீட்சே மனிதன் அப்பாவியாக இருப்பதையும் நல்லவனாக இருப்பதையும் விமர்சனம் செய்கிறார். மனிதன் வல்லமை பொருந்தியவனாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வருகிறார். அதாவது நீட்சே மனிதனை கொடூரமானவனாக இருக்கச் சொல்லவில்லை. மனிதன் தன்னை அறக்கோட்பாடுகள் பாதுகாப்பதாக நினைக்கிறான். ஆனால் இது உண்மையல்ல. உண்மையில் அறக்கோட்பாடுகள் அவனை பலவீனம் செய்து விடுகின்றன. அதனால் ஒவ்வொரு முறையும் தீய கொடூர சக்திகள் சமூகத்தை ஆளத் தொடங்கி விடுகின்றன. அதனால் அந்த கொடூர தீய விஷயங்களை சமூகத்திலிருந்து அகற்ற நீ வல்லமை பொருந்தியவனாக இருக்க வேண்டும். அறக்கோட்பாடுகளை பின்பற்றுவதால் உனக்கு அந்த வல்லமை கிடைக்காது என்பதை நீட்சே சொல்வதாகச் சிநேகன் நம்பினான். நீட்சே நல்லது கெட்டதுக்கு மத்தியில் தன்னை பயணிக்கச் சொல்வதாகச் சிநேகன் நம்பினான். இது எல்லாமே நீட்சேவை குறித்து சிநேகன் புரிந்து கொண்ட நம்பிக்கைகள் மட்டுமே. சிநேகனின் உள்ளத்தில் ஒரு கனவு உலகம் இருக்கிறது. சிநேகன் தன் கனவு உலகத்தை இந்த தமிழ்நாட்டில் தன்னால் நிஜமாக மாற்றிவிட முடியும் என்று நினைக்கிறான். வல்லமை பொருந்திய அரசாட்சி கட்டமைப்பை உருவாக்கிவிட முடியும் என்று சிநேகன் நினைக்கிறான். அதற்கான வேலையை அறக்கோட்பாடுகளை பின்பற்றினால் செய்ய முடியாது என்று சிநேகன் தெரிந்து கொண்டான். தன்னை வல்லமை கொண்ட அதிகாரமாக மாற்றிக்கொள்ள நினைக்கிறான். தமிழ்நாட்டின் மக்கள் மத்தியில் இந்த சிவப்பு வேதாளன் குறித்த பார்வை இப்போதைக்கு கலவையாக இருக்கிறது. சிவப்பு வேதாளனை மோசமானவனாகச் சித்தரித்து, அதற்கு மாற்றாக தன்னை ஒரு நாயகனாகச் சித்தரித்து தமிழ்நாட்டின் அனைத்தையும் மாற்றும் அதிகாரமாக மாற சிநேகன் பிரியப்படுகிறான். தன் தங்கையின் தற்கொலைக்காக பாலனை சிவப்பு வேதாளன் கொன்றுவிட்டான். பாலன் உண்மையில் நல்ல மனிதன். அவன் சாந்தியையும் அவர்களின் பெண் குழந்தையையும் அன்பாகத்தான் நடத்தினான். ஆனால் சாந்தி தவறான நடத்தையால் குடும்பத்திற்குள் சிக்கலை கொண்டு வந்தாள். அதை குறித்து கேள்வி எழுப்பியதனாலேயே அவள் தன் குழந்தையுடன் தற்கொலை செய்து கொண்டாள் என்றும், பாலன் மிக நல்ல மனிதன் என்பதற்குச் சாட்சியாக பாலனின் தாய் தந்தையர்களின் நேர்காணல்களையும் பாலனின் இரண்டாவது மனைவியின் நேர்காணல்களையும் தன் கட்டுப்பாட்டில் இருக்கும் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பு செய்தான் சிநேகன். சிவப்பு வேதாளம் குறித்த தமிழ்நாட்டு மக்களின் கலவையான பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கியது. ஆளும் கட்சியின் அதிகார மட்டத்தில் இருக்கும் நபர்கள் சிநேகனை பெரிதாக ரசிப்பது கிடையாது.
ஏனெனில் அவர்களுடைய அறிவுக்கு இவன் எப்போதும் சவாலாகத்தான் இருந்திருக்கிறான். ஆனால் சிவப்பு வேதாளம் விஷயத்தில் சிநேகனின் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டது போன்ற செய்திகளையே தங்கள் ஊடகங்களில் பரப்பச் செய்தனர். அடுத்த ஒரு மாதத்தில் மத்திய உளவுப் படையும் மாநில காவல்துறையும் தமிழ்நாடு முழுவதும் சிவப்பு வேதாளத்தை தேடும் அதே வேளையில் மத்திய அரசு சிவப்பு வேதாளம் குறித்து தகவல் அளித்தால் ஒரு கோடி ரூபாய் வெகுமதியாக அளிக்கப்படும் என்றும், அவனை பிடித்துக் கொடுத்தால் பத்து கோடி பரிசு அளிக்கப்படும் என்றும் அறிவிப்பு கொடுத்தது. இந்த வாய்ப்பை சிநேகன் பயன்படுத்திக் கொண்டான். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்தான். அவனுடைய இந்த சந்திப்பு தொலைக்காட்சிகளில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இந்த சிநேகனின் அன்பு வணக்கம். இந்த தமிழ்நாட்டை இந்த இந்திய நிலப்பரப்பில் முதன்மையானதாக மாற்ற வேண்டும் என்பதுதான் என் நோக்கம். இப்போது ஆட்சி செய்பவர்களும் சரி, முன்பு ஆட்சி செய்தவர்களும் சரி, இந்த தமிழ்நாட்டில் ஊழல், லஞ்சம், வன்முறைகள் பரவ காரணமாக அமைந்துவிட்டார்கள். இந்த ஆட்சியாளர்கள்தான் சிவப்பு வேதாளம் போன்ற ஒருவன் உருவாக காரணம். அந்த சிவப்பு வேதாளத்தை பிடித்து நீதியின் முன் கொண்டு வந்து நிறுத்தும் பணியை நான் செய்ய இருக்கிறேன். என் தமிழ் மக்களே, அஞ்ச வேண்டாம். சிவப்பு வேதாளம் விரைவில் பிடிக்கப்படுவான் என்று நேரலையில் பேசினான் சிநேகன். சிநேகனின் இந்த நேரலை குறித்த பார்வைகள் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டது. ஆளும் கட்சியின் சமூக வலைத்தள கூலிகள் சிநேகன் ஒரு அரசியல் அனாதை, தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள இதுபோன்ற பம்மாத்து வேலைகளைச் செய்கிறான் என்று விமர்சனம் செய்தனர். எதிர்க்கட்சிகளும் இதுபோன்ற விமர்சனத்தையே செய்தனர். ஆனால் சில சமூக வலைத்தள நட்சத்திரங்கள் சிநேகனை இரட்சகனாகச் சித்தரிக்கத் தொடங்கினர். இந்த இரண்டு வகையான பார்வையும் நேரெதிர் அதிகார ஆட்கள் கொடுக்கும் பணம் என்னும் ஊட்டச்சத்தால் தான் நிகழ்கிறது என்று அறியாமல் பொதுமக்கள் மண்டையில் ஏறியதை உள்ளத்தில் பதித்துக் கொண்டு தங்கள் புரிதலுக்கு ஏற்ப பார்வை கோணத்தை உருவாக்கிக் கொண்டனர். இதற்கு மத்தியில் சிவப்பு வேதாளம் என்னும் பிரசாந்தால் மேட்டூர் அருகில் குழந்தைகளைக் கடத்தும் இரண்டு நபர்கள் கொல்லப்பட்டனர். ஈரோட்டில் இரண்டு முக்கிய அரசியல் கட்சிகளின் கிளைச் செயலாளர்கள் கொல்லப்பட்டனர். இருவரும் நவீன போதைப் பொருள்களைக் கடத்தும் தொழிலை தங்கள் கட்சி அடையாளத்தில் மறைந்து செய்து வந்தனர். கோயம்புத்தூர் பக்கம் இரண்டு சைக்கோ கொலைக்காரர்கள் கொல்லப்பட்டனர். இப்படி ஒவ்வொரு வாரத்திலும் சிவப்பு வேதாளன் செய்யும் ஒரு கொலையாவது செய்தியாக வந்துவிடும். மத்திய அரசும் சிவப்பு வேதாளம் என்பவன் சாதாரண மனிதன் அல்லன் என்று புரிந்து கொள்ளத் தொடங்கின. இதே வேளையில் கேல்பேட்ஸ் தன் தோழன் சிநேகனுக்காக ஆய்வுக்கூடத்தில் அதிமனிதனுக்கான வைரஸை உருவாக்கும் பணியில் மும்முரமாகச் செயல்பட்டுக் கொண்டிருந்தான்.